சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம என்ன மாதிரி வீடியோ அப்லோடு போடுறோம், எப்படி நிலவரங்கள் இருக்குன்றத. அந்த அடிப்படையில் பார்க்க போகையில் கடந்த ஒரு 17-18 நாளாக மழை இல்லை. நேற்று இரவு ஒரு 11:30 மணி இருக்கும், ஒரு 10 நிமிஷம் நல்லா மழை பெஞ்சிச்சு திட்டு திட்டுன்னு. அந்த மழை போதும் நம்ம பயிர்களுக்கு போதும். அடுத்த வந்துட்டா ஓகே தான். இந்த பாருங்க, நம்ம தட்டைப்பயிறு அந்த ஜில்லுன்னு பூத்துருச்சு. இது வந்து இந்த மழை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி விழுந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் எல்லாமே காய் நச்சுன்னு காய்க்க ஆரம்பிச்சிருந்துருக்கும். செடி சுணக்கமாகவே கிடந்துட்டு இப்போ தான் பூக்குது. இந்த மழைக்கு தான் நல்லா ஜில்லுன்னு பூக்குது, எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சர மாதிரியாக காய்க்கும் தட்டைப்பயிறு. அந்த அது கொட்டி கிடக்கிற உள்ளே கொட்டி கிடக்கிறது வந்து மாட்டு சாணம். அந்த மாட்டு சாணத்தை கொண்டு போய் கொட்டிவிட்டு இப்போ அடுத்த வருஷம் இதுக்குள்ளேயே கடலை போட்டோம்னா வேர் பூச்சி விழுந்துடும். அந்த மாதிரி தான் இங்கே இப்போ கடலை போட்டிருக்க பக்கத்தில் வந்து வேர் பூச்சி விழுந்து நிறையா செத்துட்டு இருக்குது. நிறையா செத்துருச்சு, பாதிக்கு பாதி செத்துருச்சு. மழை பெஞ்சதுனால ஏதோ பயிர் ஓரளவுக்கு கண்ணுக்கு பார்க்குற மாதிரி தெரியுது. இது பாருங்க, கதுவாளி அந்த இறங்கி கோழி கிளைக்கிற மாதிரி கிளைச்சி அப்படியே அந்த பிஞ்சை பூரா கொத்தி திங்க, அந்த பிஞ்சு இனிச்சு கிடக்கும். கதுவாளி ஆயிடுச்சு முடிஞ்சுன்னா அடுத்து வந்து அணில் இறங்கிரும், அணிலும் மயிலும் இறங்கிரும். இப்படித்தான் போட்டு சித்திரவதைப்படுத்துது. காலையில் இருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம ஒரு ஆள் இங்கே இருக்க வேண்டியதாக இருக்குது. மழை விழுந்ததுனால பயிரெலாம் கொஞ்சம் செழிப்பமாக தெரியுது. இன்றைக்கும் மழை சொல்லியிருக்காங்க, மழை விழுகுதா என்னென்னு பார்ப்போம். நேற்று வீடியோ பார்த்துட்டு யார் யாரெல்லாம் ப்ரே பண்ணினீங்க மழை விழுகணும்னு, உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். மானம் கருகருன்னு வருது, மழை பெய்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி மழை பெய்யும்னு வானிலை அறிக்கை, பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா கருகருன்னு இருக்குது மழை விழுந்ததுன்னா. இது போன வாரத்தில் விழுந்துச்சுன்னா பயிர் நேரம் இன்னும் ஜம்முன்னு இருந்திருக்கும். இது நம்மளோட புடலங்குழி. இதுக்கு வந்து 2 நாளைக்கு ஒருக்கா தண்ணி ஊற்றி ஆகணும். அதனால் வந்து நம்ம டெய்லி அங்கேருந்து வீட்டிலேருந்து வரையில் தண்ணி மலையடியில் ஒரு மலையடி ஒன்று கிடக்கு, அதில் டப்பாவில் மோந்தாந்து ஊற்றுவோம்.
ஊற்றி தான் இப்போ இந்த கன்று வளர்ந்துட்டுருக்குது. புடலங்குழி செல்ல பிள்ளை மாதிரி அது நமக்கு. மற்றதுக்கு பூரா எல்லாமே வதங்கி தான் கிடந்துச்சு, தண்ணி ஊற்றலை. ஆனால் இதுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இதெல்லாம் எல்லாம் மலையடியில் அடைச்ச அந்த தண்ணி தான். இதெல்லாம் ஊற்றின எம்டி பாட்டில். கீரை விதைச்சி இன்னும் முளைச்சி கிடக்கு. ஒன்று ரெண்டு இந்த குப்பை உரத்துனால முளைச்சி கிடக்கு. மழை வந்து விதைச்ச நேரத்துக்கு விழுந்துருந்துச்சுன்னா நேரம் கீரை பிடுங்குற கீரையாக இருக்கும். ஏன்னா 20 நாளுக்கிட்ட ஆயிடுச்சு மழை. இப்போ தான் விதைச்சதுலேருந்து இன்றைக்கி தான் மழை விழுந்திருக்கு. நேற்று நைட்டு தான் மழை விழுந்திருக்கு. ஒரு 10 நிமிஷத்து மழை நல்லா திடு திடுன்னு விழுந்துருச்சு. இந்த மழை போதும், பயித்துக்கு போதும். கிளிலாம் அப்படியே பறந்து போய்கிட்டு இருக்கு பாருங்களேன். நம்ம தட்டைப்பயிறு உளுந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்து இங்கே வந்து இறங்கிடுவாப்புல. ஆள் கம்பல்சரியாக ஒரு ஆள் இருக்கணும். உளுந்தும் மழை இல்லாமல் தான் ஜில்லுன்னு பூக்கலை. ஏதோ அது உசுரை காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. இனிமே தான் பூக்கணும். லேசாக ஒன்று ரெண்டு பூத்தது மட்டும் காய்ச்சிருக்குது. இந்த இப்போ பேஞ்சிருக்க மழைக்கு ஜில்லுன்னு பூத்து இன்னும் 2 நாளையில் பூக்க ஆரம்பிச்சிடும். பூத்துட்டு காய்க்க ஆரம்பிச்சிடும். அடுத்த இன்னொரு 10 நாளையில் உளுந்து நெத்து எடுத்துடலாம். 60-65 நாளாச்சு நம்ம இதோட விவசாயம் ஆரம்பித்து. இதுக்குள்ளே கடலை போட்டு, இந்த சோளம் போட்டு, தட்டைப்பயிறு உளுந்து போட்டு இது வரைக்கும் வந்து இன்கம்னு எதுவுமே நம்மளுக்கு இல்லை. எல்லாம் வந்து அவுட் கோயிங்கில் தான் இருக்குது. கடலை பருப்பு வாங்கியிருக்கோம், கடலை போட்டவங்களுக்கு கூலி கொடுத்துருக்கோம், அப்புறம் 2 களை வெட்டியிருக்கோம், களை வெட்டுக்கு கூலி கொடுத்துருக்கோம். உழவு வந்து ஃப்ரீ. நம்மளோட வேலைகள்லாம் எல்லாமே அதில் ஃப்ரீ தான். இந்த இது மாட்டுக்காக விதைச்ச சோளத்தட்டை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வர்றவங்களுக்கு தெரியும். இந்நேரம் இது வந்து முழங்கால் பயிருக்கு மேலே இருந்திருக்கும். மழை மட்டும் முறையாக விழுந்துருந்ததுன்னா. விதைச்ச நாள்லேருந்து நேற்று தான் மழை விழுந்திருக்கு. நேற்று நைட்டு. நேற்று நான் சாயங்காலம் வீடியோவில் காமிக்கையில் கூட வீடியோ பார்த்துருந்த மக்களுக்கு தெரியும். அந்த ஏரியா பூரா சுழண்டு போய் கிடந்துச்சு அப்படியே காஞ்சு. இப்போ அந்த ஈரத்துக்கு இது இனிமே தான் ஓரளவுக்கு ரெடி ஆகும். நல்லா ஜில்லுன்னு வளர்ந்துடும். எந்த விதமான ஒரு உரங்களே பயன்படுத்துறது இல்லை. நம்ம செயற்கை உரங்கள் பயன்படுத்துறது இல்லை. அப்படி இங்கே பாருங்களேன், நைட்டு மழைக்கு விழுந்ததுக்கு அதுக்கும் முயல் இறங்கி வெட்டியிருக்கு பாருங்க சோளத்தை. தெரியும், முயலோட கால் தடம் அது. இறங்கி விளையாடும், பசிக்கு வெட்டி சாப்பிட்டு போவாப்புல. மதிப்பு மிக்க வாடிக்கையாளர்களே, விவசாய சொந்தங்களே, நீங்கள் விவசாயம் செய்யாட்டியும் பரவாயில்ல, விவசாயம் செய்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
எல்லாமே நல்லா இருக்குது. நேற்று பெஞ்ச மழைக்கு இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாளையில் ஜம்முன்னு வந்துடும் பயிர் இதெல்லாம். வணக்கம் சொந்தங்களே. அவ்வளோதான் இன்றைக்குள்ள நிலவரங்கள் நம்ம பார்த்தாச்சு. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.